அனைவருக்கும் வணக்கம். T N P S C பொதுத்தமிழில் சென்ற வருடம் கேட்ட கேள்விகளில் சிறந்த பத்து கேள்விகள் வீதம் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கான பத்து கேள்விகளை தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸை பார்க்கணுன்னா நம்ம சேனலில் போயிட்டு நம்ம போட்ட வீடியோஸை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பத்து கேள்விகளுக்கு உங்களுக்கு விடை தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஃபஸ்ட் கேள்வி பார்த்தீங்கன்னா, தாயுமானவர் ஆற்றிய பணி யாது? தட்டச்சாளர், அரசு கணக்கர், பத்திரிகையாளர், இசையமைப்பாளர். சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசு கணக்கர். அடுத்தது, குறுந்தொகை பாடலின் பாவகை என்ன? வஞ்சிப்பா, கலிப்பா, வெண்பா, அகவற்பா. இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகவற்பா. அவன் சித்திரையான், இது எவ்வகை பெயர்? ஸோ சித்திரை அப்படின்னு வர்றதுனால நமக்கு என்ன ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா காலப்பெயர். ஜெராக்ஸ் என்ற ஆங்கில சொல்லிற்கு ஏற்ற தமிழ் சொல் என்ன? ஒளி நகல். ஆப்ஷன் ஏ ஒளி நகல் தான் சரியான பதில். அடுத்தது, தமிழில் சதுர அகராதி என்னும் அகரமுதலியை முதலில் வெளியிட்டவர் யார்? ஜி யு போப், வீரமாமுனிவர், கிருட்டின பிள்ளை, ராபி சேது பிள்ளை. வீரமாமுனிவர் தான் இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்தது, தாண்டகவேந்தர், தர்மசேனர் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் யார்? சுந்தரர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர். சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர். அப்பர்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா திருநாவுக்கரசர். அடுத்தது, நனந்தலை உலகம், இதில் நனந்தலை என்பதன் பொருள். சரியான விடை பார்த்தீங்கன்னா அகன்ற. அடுத்தது, இமிழிசை இலக்கண குறிப்பு தருக. பண்புத்தொகை, வினைத்தொகை, வினைமுற்று, மறு. சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. அடுத்தது, சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது எது? பள்ளு, குறவஞ்சி, தூது, உலா. சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தூது. அடுத்தது, புலமை பெருங்கடல் என்று அழைக்கப்பட்டவர் யார்? வ உ சி, உவேசா, மூவா, மீனாட்சி சுந்தரனார். ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உவேசா. இது போன்ற கேள்விகள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நம்ம சேனலில் போடுற வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். அடுத்த பத்து கேள்விகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.